ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வீடியோட எண்ட்ல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, மறக்காம பாருங்க.
நெடுநேரம் காய்ந்து கத கதப்பு தந்தவுடன் நிலவாய் உருமாறி நிற்கிறாய். உன்னை இன்று பார்த்ததும் என்னை நானே கேட்கிறேன், வைரம் ஒன்றை கையில் வைத்து எங்கே தேடி அலைந்தாயோ? உண்மை என்று தெரிந்துமே நெஞ்சம் சொல்ல தயங்குதே. கைகள் கோர்த்து பேசினாலே தைரியங்கள் தோன்றுமே. கதை போமா, கதை போமா, கதை போமா, ஒன்றாக நீயும் நானும் தான். கதை போமா, கதை போமா, கதை போமா.
டிஸ்கிரிப்ஷன்ல Insta ID இருக்கு, அங்கேயும் நம்ம ஃபேமிலியை ஃபாலோ பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.